புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
நான் மாநில தலைவர், மாநில பொருளாளர். நான் இவர் மாநில தலைவர், மாநில துணைத் தலைவர், மாநில துணைத் தலைவர், ஒரு ஆர்கனைசிங் ஸ்டேட் செக்ரட்டரி,
தலைவர்.
தலைவர். அவர் திருவள்ளூர் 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 மாவட்டம். இந்திய கூட்டணிக்கு அஹ், பாராளுமன்ற தேர்தலிலே ஆஹ், எங்களுடைய ஆதரவு தமிழ்நாடு ஆதி ஆந்திர அருந்ததிய மகாசபா சார்பில், எங்களுடைய கூட்டணி அருந்ததி மகாசபா சார்பில் எங்களுடைய ஆதரவு தெரிவிக்கின்றோம். ஏனென்றால் எங்களுக்கு மூணு பர்சன்ட் இடஒதுக்கீடு தந்த டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு நாங்கள் நன்றி கடனாக இன்று வரை நாங்கள் இருக்கின்றோம். அதே மாதிரி எங்களுக்கு நில வாரியம் எங்கு இல்லாத அளவுக்கு தமிழ்நாட்டில் நில வாரியம் வழங்கியது ஆஹ், திராவிட முன்னேற்ற கழகம். இதே மாதிரி அ- அருந்ததியர் மக்களுக்கு வந்து வீட்டு மனை பட்டா, அதே மாதிரி எங்களுக்கு வந்துட்டு அருந்ததியர்களுக்கு எம்எல்ஏ, எம்பி பதவியில், எங்களுக்கு எம்சி கவுன்சிலர் பதவியில் எங்களுக்கு த்ரீ பர்சன்ட் ஒதுக்கிய அருந்ததியர்களுக்கு ஆஹ், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கொடுத்திருக்கிறதுனால நாங்கள் வந்துட்டு ஆஹ், இந்திய கூட்டணி அரசுக்கு வந்துட்டு எங்களுடைய ஆதரவை தெரிவிக்கின்றோம். எங்கள் தமிழ்நாட்டில் இருக்கின்ற எங்களுடைய அருந்ததி மக்கள் பத்து லட்சம் பேர் பேர் இருக்கின்றார்கள். அதே மாதிரி நூற்றி எங்கள் சென்னையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து நூற்றி மூ முப்பத்தொரு ஸ்லம் ஏரியாக்கள் இருக்கின்றன. அதே மாதிரி எங்களுக்கு வந்து ஆஹ், எ- இப்போ த்ரீ பர்சன்ட் ரிசர்வேஷனில் எங்களுக்கு வந்துட்டு இந்த கொடுக்கறதுனால டாக்டர், ஐபிஎஸ், ஐஏஎஸ் என்ற மேல்முறை பதவிகள் வந்து எங்களுடைய கோட்டாவில் குரூப் ஒன் ஆபீசராக இருக்கின்றார்கள். அதே மாதிரி எங்களுக்கு மேன்முறையாக நாங்கள் கேட்கின்றோம். எங்கள் வழக்கறிஞராக இருக்கின்றார்கள் அருந்ததி மக்கள். அவங்களுக்கு வந்துட்டு பப்ளிக் ப்ராசிக்யூட்டராக கொடுக்கணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு வேண்டுகோளாக நாங்கள் சொல்லுகின்றோம் கவர்மெண்ட்டுக்கு. அதே மாதிரி எங்களுக்கு நான் மினிஸ்டர் பதவிகள் வந்துட்டு அருந்ததிய மக்களுக்கு கொடுத்தாங்கன்னு சொன்னால் வெகு மிக நன்றி கடனாக இருப்போம் என்று சொல்லி நாங்கள் அஹ், தலைவர் அவர்களுக்கு நாங்கள் வேண்டுகோளாக கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆதி ஆந்திரா அருந்ததி மகாசபாவுடைய மாநில தலைவர் நான் விஜயகுமாராக நான் பேசுகிறேன். அனைவருக்கும் வணக்கம். நிச்சயமாகவே என்னுடைய பொருளாளர் பேசும் மாதிரி எங்களுக்கு நிறைய சலுகைகள் கொடுத்தது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக ஐயா கலைஞர் ஐயா அவர்கள் நிறைய சலுகை கொடுத்தாங்க. எங்களை வந்து எங்களுக்காக த்ரீ பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் கொடுத்ததுனால எங்களுடைய பிள்ளைகள் ஒரு நல்ல வளர்ச்சி, படிப்பிலும் சரி, அவருடைய எல்லா விஷயத்துலையும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து இருக்குது. எங்களை அது ரொம்ப எங்கள் குடும்பங்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நிறைய பேர் ஸ்லம் ஏரியாஸ்ல இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து கலெக்டராகவும் டாக்டராகவும் இன்ஜினியர்ஸ் ஆகவும் அதே விதத்தில் போலீஸ் டிபார்ட்மெண்ட் உயர்ந்த வந்திருக்கிறாங்க. அதுக்கு காரணம் வந்து இந்த த்ரீ பர்சன்ட் ரிசர்வேஷன் கொடுத்ததுனால தான் எங்களுக்கு அந்த மாதிரி இருந்தது. அதுக்கு முன்னாடி இல்லை. ஸோ நாங்கள் அந்த அதுக்கு முன்னாடி நாங்கள் இல்லாததுனால தான் நாங்கள் யாரும் எங்களோட பிள்ளைங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. படிப்புலையும் சரி, எல்லா விஷயத்திலும் சரி. எங்களுக்கு தங்குறதுக்கு வீடு கூட சரியா இல்லாத ஒரு சுச்சுவேஷன்ல வந்து அவர் நிறைய குடிசை மாற்று நிறைய பண்ணாரு. நிறைய மக்கள் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்ல எடுத்தாக்கா நிறைய மக்கள் இருக்காங்க. ஆதியாந்திர மக்கள் அம்பத்தூர், ஆவடி, முத்தால்பேட்டை, திருநின்றவூர், இந்த மாதிரி நிறைய பகுதிகள் நிறைய பேர் இருக்காங்க. இருந்தாலும் இந்த மக்களுக்காக வந்து இந்த கொடுத்த சலுகைகள் வந்து எல்லா தமிழ்நாட்டில் இருக்கிற ஆதியாந்திர மக்களுக்கு சேர்ந்ததுனால நாங்கள் வளர்ச்சியை வந்தோம். அந்த விசுவாசம் நாங்கெல்லாம் வந்து அப்பொழுது இதுவரையிலும் நாங்கள் விசுவாசமா இருந்தோம். இப்பொழுது எங்களோட பொருளாளர் சொன்ன மாதிரி நாங்கள் வந்து இந்த இந்தியன் கூட்டணி ஆதரவு கூட்டணிக்கு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையாக சேர்ந்து நாங்கள் ஒரு பெரிய கமிட்டி லாஸ்ட் பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி இசி மீட்டிங் போட்டு நாங்கள் எல்லாரும் ஏ- ஏக்க ரீதியாக நாங்கள் தேர்ந்தெடுத்தோம். எல்லாரும் சேர்ந்து இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் நடக்கிற தேர்தலில் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையாக இந்தியன் கூட்டணிக்காக நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறதுக்கு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இங்கே இந்த சமயத்தில் நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். நாங்கள் ஒற்றுமையோட நாங்கள் எல்லாரும் சேர்ந்து பண்ணியிருக்கிறோம். இன்னும் நாங்கள் எது இருந்தாலும் நாங்கள் அந்த இந்த கா கட்சிக்காக நாங்கள் வந்து எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமை செய்வோம். எங்களுக்கு தேவையான சலுகைகள் செய்வாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் நம்பி இருக்கிறோம்.
திருப்பேசர் கொடுத்ததுனால எங்களுக்கு எஸ்சிஏ எஸ்சிஏ வந்து
எஸ்சிஏ எங்களுக்கு வந்து தனியா இந்த த்ரீ பர்சன்ட் ரிசர்வேஷன்ல இந்த தமிழ்நாடு ஆதி அதான் ஆதி ஆந்திரா அருந்ததி மக்களுக்காக வந்து எஸ்சி கோட்டால வந்து த்ரீ ஏ எஸ்சிஏ அன்று ஒரு ஐடென்டிஃபிகேஷனோட வந்து எங்களுக்கு அந்த த்ரீ பர்சன்டேஜ்ல வருது.
தமிழ்நாடு எஸ்சிஏ எஸ்சிஏ
இந்த மக்களுக்கு வந்து எஸ் எஸ்சியில வந்து எஸ்சிஏ சொல்லிட்டு அலர்ட் பண்ணும்போது அது படிப்புலையும் சரி, ஸ்கூல்லையும் சரி, காலேஜ்லையும் சரி, அப்பாயின்மெண்ட்லையும் சரி, அந்த எஸ்சிஏ ஒதுக்கப்படுகிறதுனால எங்களுடைய மக்கள், எங்களுடைய பிள்ளைகள் எல்லாருக்கும் வளர்ச்சி அடைகிறாங்க.
நூறு காலமாக எங்களுக்கு
அதனால வந்து நாங்கள் வந்து கடமைப்பட்டிருக்கிறோம். பத்து மாவட்டங்கள்ல ஒரு ஃபிஃப்டீன் லேக்ஸ் நாங்கள் இருக்கிறோம். மேடம்.
தென் சென்னை, அரக்கோணம், இந்த தென் மாவட்டங்கள் தென் மாவட்டங்கள்
தென் மாவட்டங்கிறது வந்து மதுரை பொறுத்து நீங்க வந்து வட
இந்த பக்கம், இந்த இந்த பக்கம் வட மாவட்டம் வட மாவட்டம் வட மாவட்டம்.
வட மாவட்டம் பதினேழு லட்சம் இருக்கு. இப்போ வந்து நீங்க வந்து இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாலு நாள் தான் இருக்கு எலெக்ஷனுக்கு. இந்த டைம் ஆதரவு தெரிவிக்கிறீங்க. மக்களை சந்திச்சு பரப்புரை இந்த மாதிரி ஏதாவது
நாங்கள் வந்து ஒவ்வொரு மாதம் டாம்ஸ் டே, எங்களுக்கு டாம்ஸ் டே வருஷம் வருஷம் நான் கொண்டாடுவோம். அந்த கொண்டாடுற டைம்ல வந்து நாங்கள் எல்லாரும் சேர்த்து ஏற்கனவே நாங்கள் டிசைட் பண்ணிட்டோம். அன்னைக்கு நாங்கள் வந்து ஒர்க் அவுட் நாங்கள் அந்த எல்லா டிவிஷன்லையும் சேர்ந்து ஒர்க் அவுட் பண்ணிட்டே இருக்கோம்.
வேலை வேலை நடந்தது.
ஆனால் நாங்கள் எல்லாரும் இம்ப்ளிமெண்ட் கொடுத்துக்கிறோம். எல்லாருக்கும் வந்து ஆஃபீஸில் நாங்கள் வந்து பார்க்கறதுக்காக நாங்கள் ரொம்ப கேட்டிருந்தோம்.
மாவட்ட தலைவரையும் பார்த்தாச்சு.
பட் எல்லாமே எலெக்ஷன் டைம்ல பிஸியாக எலெக்ஷன் டைம்ல பிஸியாக இருக்காங்க.
எல்லா மாவட்ட
நாங்கள் அது பார்க்கல, நாங்கள் வந்து வேலை செய்யணும் சொல்லிட்டு நாங்கள் பண்ணிட்டே இருக்கோம். இன்னைக்கு இந்த சமயத்தை நாங்கள் ஏற்றுக்கிட்டு நாங்கள் எல்லாரும் வந்து இன்னும் ஒரு மூணு நாள் இருக்கும்போது கண்டினியூஸாக நாங்கள் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம். நாங்கள் எல்லாருமே எல்லாருமே இந்த மாதிரி
எல்லா மாவட்டத்திலுமே
ஆ காங்கிரஸ் காங்கிரஸ் மாவட்டத்தில் இஷ்யூ பண்ணிட்டோம்.
எல்லா மாவட்டத்திலுமே எங்களுடைய பாம்ப்ளெட் நாங்கள் இஷ்யூ பண்ணிட்டு இருக்கோம்.
ஐயா ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு நாங்கள் லெட்டரில் கொடுத்துட்டோம். அதே மாதிரி காங்கிரஸ் கொடுத்தோம், அவங்களுடைய பேசணும். என்னோட சப்போர்ட் வந்து உங்களுக்கு பண்ணுறேன்னு சொல்லிட்டு எல்லா இப்போ இந்த எல்லா இந்த இந்திய கூட்டணி கட்சியில் எல்லாரும் யாரும் இருக்கோ எல்லாருக்கும் அதை சப்போர்ட்டாக பண்ணுறேன்னு சொல்லிட்டோம். ஆமாம், எல்லா அமைச்சரும் இப்போ இருக்கிற இருக்கிற அமைச்சர் எல்லாரும் நாங்கள் பார்த்து அவங்க எல்லாருக்கும் சொல்லிட்டு வரோம்.
கீழே
சொல்லுங்க.